இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பையும் முயற்சியையும் காரியங்களையும் இந்த நாளில் சந்திக்கக்கூடிய நபர்களையும் தொடங்க இருக்கக்கூடிய ஒரு சில பணிகளையும் நாம் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த நாளில் ஆண்டவருக்கு தோத்திரம் செலுத்த உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு கடைவீதியில் ஒரு நபர் நடந்து செல்கிறவர் இரண்டு காதுகளிலும் நாணயங்களை காயின்ஸை வச்சுட்டு நடந்துட்டு போனாராம். அப்ப இழுத்து வந்தவர் சொன்னாராம், ஹலோ, நீங்க ரெண்டு காதுலையும் ரெண்டு நாணயம் வச்சிருக்கிறீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க, நாணயம் காதுக்குள்ள போயிட போகுது என்று. அதற்கு நாணயம் வைத்திருந்தவர் கூறினாராம், எனக்கு கேட்கல, இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லு என்று. அந்த நபர் மீண்டும் சத்தமாக கூறினார், நீ காதுல ரெண்டு காயின் வச்சிருக்கிற, பார்த்து கவனமாயிரு, உள்ளர போயிட போகுது என்று சொல்ல, எனக்கு இன்னும் கேட்கல, இன்னும் சத்தமா சொல்லு என்று சொன்னாராம். மீண்டும் இவர் சத்தமாக சொன்னார். அதற்கு அவர் கூறினாரா, என் ரெண்டு காதுலையும் நாணயம் வச்சிருக்கேன், காயின்ஸ் வச்சிருக்கனால எனக்கு கேட்கல, இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லு என்று சொன்னாராம். பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில் நாமும் இப்படித்தான் கேட்க திறன் இருந்தும் கேட்காத நபர்களாக வாழ்கின்றோம். காரியக்கார கிறுக்கு என்று சொல்வார்கள். ஒரு சிலது மட்டும் கேட்கும், ஒரு சிலது கேட்காது. எனக்கு பிடித்திருந்தால் கேட்கும், எனக்கு பிடிக்கவில்லை என்றால் கேட்காது. எனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் சொல்வதை கூட எனக்கு வித்தியாசமான கண்ணோட்டத்துல, வித்தியாசமான அனுபவத்துல, வித்தியாசமான ஒரு முன்சார்பு எண்ணத்தோடு தான் நான் அறிந்து கொள்கிறேன். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும், காதிருந்தும் கேளாத நபர்களாக வாழ்கின்றீர்களே என்ற ஒரு வேதனை ஒருபுறம் இருந்தாலும், இன்றைய நாளில் ஆண்டவர் காது கேளாத, பேச்சிழந்த, திக்கி பேசக்கூடிய நபருக்கு பரிபூர்ண சுகமும் நலமும் கொடுக்கக்கூடிய வல்ல தேவனாக இன்றைய மார்க் நற்செய்தியில் 7வது அதிகாரத்தை நாம் வாசிக்க கேட்கின்றோம்.
பிரியமான சகோதர சகோதரி, இங்கு இரண்டு காரியங்கள் நடக்கின்றன. ஆண்டவர் காது கேளாத திக்கி பேசக்கூடிய நபரை பரிபூர்ண சுகநலமும் பெறச் செய்கிறார். அவன் தெள்ளந்தெளிவாக பேசுகிறான், கேட்கின்றான். பெரும்பாலும் காது கேளாத நபர்கள் பேச முடியாது. பேச்சு வரவில்லை என்றால் அவர்களுக்கு செவித்திறன் குறைவாக இருக்கின்றது. இங்கு இரண்டு காரியங்களை ஆண்டவர் அற்புதமாக செய்கிறார். எப்பாத்தா என்றால் திறக்கப்படும் என்று காது கேளாத நபருடைய காது கேட்கப்படுகின்றது. இரண்டாவதாக, இன்றைய காலகட்டத்திலும் பிறப்பிலிருந்து ஊனமாக இருக்கக்கூடிய பார்வையற்ற அல்லது நடக்க முடியாத அல்லது ஒரு சில வியாதியால் பாதிக்கப்பட்ட நபர்களை நாம் என்ன சொல்கிறோம்? மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்கிறோம். என்னதான் நாம் பழகினாலும் பேசினாலும் மாற்றுத்திறனாளிகளை நாம் ஒருபோதும் மதிப்பதில்லை. அவர்களை ஒரு சாபக்கேடாக பார்க்கின்றோம் அல்லது ஒரு சாபமாக கருதுகிறோம். இவன் பெற்றோர் அல்லது இவன் செய்த பாவத்துக்கு தான் இப்படி பிறந்திருக்கிறான் என்று இன்றைய காலகட்டத்திலும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி அவர்களை மதித்திருப்பார்கள்? ஆகையால் ஆண்டவர் மதிப்புக்குரியவராக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த காது கேளாத பேச்சிழந்த நபரை அழைத்துச் செல்கிறார். தனிமையான ஒரு இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். ஒரு போதகர், ஒரு குருவானவர், அதுவும் வல்லமை படைத்தவர், இப்படிப்பட்ட சமுதாயத்தால் தள்ளப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட அல்லது சாபமாக கருதப்பட்ட நபரை தனிமையான இடத்திற்கு அவர் அழைத்துச் செல்கிறார். தனிமையான இடத்திற்கு அழைத்துச் செல்வது அந்த நபருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதையும், அப்படிப்பட்ட நபரை ஆண்டவர் நேசிக்கின்றார் என்பதையும், அப்படிப்பட்ட மனிதர்களை மனிதராக மதிக்க வேண்டும் என்பதற்கு ஆண்டவர் ஒரு அற்புதமான விளக்கத்தை இந்த நாளுடைய நற்செய்தியிலே கூறுகிறார். நினைத்து பார்ப்போம். முக்கியமான விஐபிஸ் ஒரு கூட்டத்துல, ஒரு மாநாட்டுல, ஒரு முக்கியமான நிகழ்வில் நம்மை தோள் போட்டு தனிமையான இடத்திற்கு அழைத்து சென்றால் நம்முடைய மதிப்பு உயருமா உயராதா? நம்முடைய அந்தஸ்து உயருமா உயராதா? அல்லது அப்படி அழைத்து செல்லப்பட்டவர் என்ன நினைப்பார்? அது சந்தோஷத்தையும் நிறைவையும் தான் அவருக்கு தரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் அப்படிப்பட்ட காது கேளாத பேச்சிழந்த நபருக்கு ஆண்டவர் ஆற்றலை கொடுக்கின்றார், சமூக அந்தஸ்தையும் கொடுக்கின்றார். என்னதான் இருந்தாலும் அந்த சமூக அந்தஸ்து இருந்தால் மட்டுமே மனிதன் மனிதனாக மதிக்கப்படுகின்றான். ஆண்டவரை பொறுத்தளவில் அவனுக்கு விடுதலை கொடுப்பது மட்டுமல்ல, சமூக அந்தஸ்தையும் கொடுக்க வேண்டும் என்று நிறைய நேரங்களில் இந்த சமூக அந்தஸ்தை மறுக்கின்றோம். இந்த சமூக அந்தஸ்தை கொடுக்க நாம் தவறுகிறோம். மனிதனை மனிதனாக மதிக்க, மனிதனை மனிதனாக நேசிக்க நாம் முன் வருவதில்லை. ஏனென்றால் நம்முடைய முன் சார்பு எண்ணம், முற்போக்கு எண்ணம் இருந்தால் மட்டுமே ஆண்டவரை போல நாம் வாழ முடியும். அந்த முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளிலே நாங்களும் அந்த காதுல நாணயத்தை வைத்துக் கொண்டு சென்ற அந்த நபரை போலதான் இன்னும் கேட்கவில்லை, இன்னும் கேட்கவில்லை, இன்னும் கேட்கவில்லை என்று ஒரு சில நபர்கள் ஒரு சில சூழ்நிலையில என்னதான் அழைத்தாலும் காது கேட்காதை போலவும், என்னதான் சொன்னாலும் காது கேட்காதவர்களைப் போலவும், அல்லது செலக்டிவ் ஹியரிங் என்று சொல்வார்கள். எனக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் கேட்பேன், எனக்கு எது பிடித்திருக்கின்றதோ அதை மட்டும் நான் கேட்பேன். அப்படிப்பட்ட நிலைகள் இல்லாமல் சொல்வதை கேட்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளில நிறைய பேர் பேசுவதற்கு ஆள் இருக்கிறது, பேசுவதற்கு நபர்கள் இருக்கின்றார்கள், ஆனால் கேட்பதற்கு யாரும் இல்லை. நான் சொல்வதை, நான் பேசுவதை, என்னுடைய உணர்ச்சியை, என் உணர்வை, என்னுடைய சிந்தனையை, என்னுடைய செயல்பாட்டை, என்னுடைய திறமையை கேட்பதற்கு யாரும் இல்லையே, யாரும் இல்லையே என்ற ஒரு கவலையோடு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் கேட்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் பேசுவதை விட கேட்பதிலே நான் அறிவை பெறுகிறேன், கேட்பதிலே நான் ஞானத்தை பெறுகிறேன், கேட்பதிலே நான் உயர்வை பெறுகிறேன் என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு என்று வாழ கிருபை தரும்படி திரு ஆண்டவரே, எங்களையும் குடும்பத்தாரையும் எண்ணங்களை ஏக்கங்களையும் இந்த நாளில உன் பாத்திர சமர்ப்பிக்கணும். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.